பொதுவாக பேச்சாளராக இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் மிகப்பெரிய ஆளாக இருப்பாங்க. ஆனால் வந்து அரசியல்லையும் பெரிய ஆளாக இருந்துட்டு, பேச்சாளராகவும் இருந்துட்டு, யூடியூப்லேயும் ஒரு பெரிய ஆளாக இருந்துக்கிட்டு, சமூக வலைதளங்களையும் ரொம்ப ஆக்டிவாக இருந்துக்கிட்டு, ஆல் ஓவர் தமிழ்நாடு பூரா மிகப்பெரிய ஒரு ஃபேமஸாக இருந்துட்டு, ஒரு கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் சொன்னால் எல்லாருக்குமே தெரியுன்ற அளவுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு பூரா அந்த நாம்தமிழர்கட்சி இருக்குது. நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச பேஸ் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா சீமான் அண்ணா அவர்களும் சாட்டை துரைமுருகன் அண்ணா அவர்களும் தான். இவங்க ரெண்டு பேருடைய முகம் அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு முகம், எல்லாருக்குமே ஒரு பரிச்சயமான ஒரு முகம். How is it possible? Seeman அண்ணா அத்தனை பொது வழிகளில் பேசுறாரு, அத்தனை பொதுக்கூட்டங்களில் பேசுறாரு, அத்தனை ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிறாரு, அத்தனை விஷயங்களை முன்னோக்கி கொண்டு போறாரு. அவர் அனைவருக்குமே தெரியும். அத்தனை ஆர்ப்பாட்டத்திலையும் கலந்துக்கிட்டாலும் சமூக ஊடகங்கள் வாயிலாக சொந்தமாக ஒரு யூடியூப் சேனல் வச்சு அதை ரொம்ப சிறப்பான முறையில், நேர்த்தியான முறையில் ஒரு சமூக வலைதளத்தில் என்னென்ன பதிவிடணுமோ அதெல்லாம் ரொம்ப நியாயமான முறையில், ப்ராப்பரான முறையில் பதிவிட்டுட்டு வரக்கூடிய சாட்டை துரைமுருகன்னா உண்மையில ரொம்ப ஃபேமஸான ஆளாக இருக்கிறாரு. அவரோட வீடியோஸ்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருக்குது, ரொம்ப ஒரு ஆசையாக இருக்குது, ரொம்ப கேட்கவே ரொம்ப நாள் பூரா கேட்டுகிட்டே இருக்கலாம்பா அந்த மாதிரி தான் இருக்குது அவருடைய வீடியோஸ் எல்லாமே. அந்த அளவுக்கு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ஒரு பிடிச்ச மாதிரி அவருடைய கண்டென்ட் அப்படிங்கிறத அவர் போடுறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் சொல்லக்கூடிய கருத்துக்களும் சரி, அவர் பதிவிடக்கூடிய அந்த காணொலிகளும் சரி, எல்லாமே ரொம்ப ஒரு நியாயமான விஷயமா இருக்குது. இன்னும் சொல்ல போனால் எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு யூடியூபர்ஸில் சாட்டை துரைமுருகன் அண்ணா அவரும் ரொம்ப ஒரு முக்கியமான ஒருத்தர் தான். அவரை பார்க்கும்போது வந்து பார்த்தோம்னா நாமளும் இவரை மாதிரி நிறைய விஷயங்கள் பேசணும், நம்மளுக்கும் வந்து அந்த அளவுக்கு வந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும், நாமளும் வந்து அந்த மாதிரி விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கணும், நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து துரைமுருகன் அண்ணா மாதிரி பர்ஃபெக்டாக இருக்கணும்னு சொல்லி நானுமே கூட ஆசைப்படுவேன். துரைமுருகன் அண்ணா வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே சாட்டை துரைமுருகன் சொன்னால் தான் எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு வந்து தன்னுடைய அடமொழி, இந்த சினிமாவில் வர மாதிரி அடமொழி அப்படிங்கிறத எல்லாருக்குமே சரியாக அமையாது. அப்படி ஆனால் சரியாக அமையக்கூடிய அடமொழி அப்படிங்கிறது இவருக்கு ரொம்ப ஒரு அருமையான முறையில் சாட்டை அப்படிங்கிற அந்த பேர் அடமொழியோடு அமைஞ்சிருக்குது. உண்மையிலே வந்து பார்த்தோம்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு யூடியூபர் அவர் தான் சாட்டை துரைமுருகன் அண்ணா. அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும். எங்கே எது நடந்தாலும் சரி உடனுக்குடனே அப்டேட் கொடுத்துருவாரு. நடந்து ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தான் ஆகும். திடீர்னு எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஒரு நல்ல விஷயம் நடக்குதா உடனே சொல்லுவார். ரஷ்யாவில் ஏதோ ஒன்று நடக்குதா உடனே சொல்லுவார். மதன் கௌரி அண்ணா வந்து டெய்லி வீடியோ போடுறாரு. இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு நாளைக்கு 3 வீடியோ 4 வீடியோ போடுறாரு. யார்? சாட்டை துரைமுருகன் அண்ணா. உடனுக்குடனே கரண்ட் அஃபேர்ஸு. நம்மளுக்கு எப்படி மாயம் ஸ்டூடியோஸில் மாயம் கார்த்தி அண்ணா அவர் வீடியோ போடுறாரோ அதே மாதிரி சாட்டை துரைமுருகன் அண்ணாவும் உடனுக்குடனே அப்டேட் போடுறாரு. மாயம் ஸ்டூடியோஸில் கார்த்தி அண்ணா வந்து ஒரு நாளைக்கு 3 வீடியோ 4 வீடியோ அப்லோட் பண்ணுறாரு. இவர் எப்போ இது பண்ணுவாருன்னு நம்மள யூகிக்கவே முடியாத அளவுக்கு, நம்மள கெஸ் பண்ணவே முடியாத அளவுக்கு ரொம்ப ஒரு ஆக்டிவாக இருக்கிறாரு. சமூக ஊடகங்களின் வாயிலாக மிகவும் நேர்த்தியான முறையில் ரொம்ப ஒரு ஆக்டிவாக இருக்கிறார். ஆக்டிவ் பர்சன் இந்த சோசியல் மீடியா. இவருக்கு கீழே ஏதோ பெரிய டீம் ஏதோ ஒர்க் பண்ணுறாங்களோ என்னமோ தெரியல, உடனுக்குடனே அப்டேட் கொடுக்குறாரு. ரொம்ப நேர்த்தியான தெளிவான பேச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்ச யூடியூபரு. எனக்கு ஒரு நாள் ஆசை, சாட்டை துரைமுருகன் அண்ணா கூட உட்காந்து நம்ம ஒரு நாளாச்சும் சந்தித்து பேசணும், அவர் கூட நேரில் வந்து மீட் பண்ணி சந்தித்து பேசணும்னு ரொம்ப ஒரு நாள் ஆசை. இந்த ஆசை கண்டிப்பாக ஒரு நாள் கண்டிப்பாக நிறைவேறும்னு சொல்லி நம்பிக்கை இருக்குது எனக்கு.